இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சென்னையில் அமைந்திருக்கக்கூடிய மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய மிகவுமே பிரசித்தி பெற்ற கோவில் தாங்க கபாலீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன, இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா மயில் உருவம் கொண்டு சிவபெருமான் காட்சியளித்ததாக சொல்லப்படுது. அதற்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் சென்னை செல்லக்கூடியவங்க தவறாம இந்த ஒரு ஆலயத்தை வழிபடுவதன் மூலம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வாக அமைங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்க தனிப்பட்ட முறையில ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். இந்த கோவிலினுடைய புராண பெயர்னா கபாலீஸ்வரர் திருமயிலாப்பூர்னு கூட சொல்லுவாங்களாம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூலவர் பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரருங்க. அம்மன் பார்த்தீங்கன்னா கற்பகாம்பாள். இந்த கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய தல விருட்சம் தான் புன்னை மரம். எங்கே அமைஞ்சிருக்குன்னா சென்னையில் இந்த ஒரு ஆலயம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா அம்பிகை வந்து சிவபெருமானிடம் ஐந்தெழுத்தினுடைய பெருமைகளையும் திருநீற்றினுடைய மகிமையும் வணங்கி கேட்டிருக்காளாம். சிவபெருமானும் பார்த்தீங்கன்னா அவ்விளக்கத்தனை நல்கிட அப்போது மயிலொன்று தோகை விரித்தாடி இருக்குதுங்க. தேவியா தமதுடைய கவனத்தை இழந்து அதில் செலுத்திருக்காரு. இதனால கோபமுற்றிருக்காரு சிவபெருமானும். நீ பூதளத்தில் மயில் உருவெடுப்பாய்ன்னு சாபமிட்டிருக்காரு கோபத்தால சிவபெருமானும். சாபம் நீங்க தொண்டை நாட்டிற்கு சென்று தவம் செய்யணும், அதற்கான பரிகாரத்தையும் சிவபெருமான் அளித்திருக்காரு. அவ்வாறே பார்த்தீங்கன்னா இந்த தலத்துக்கு வந்துதாங்க புன்னை மரத்துக்கு கீழே சிவலிங்கத்தை பூஜித்து இருக்காங்க தேவியுமே. அவருடைய தவத்தால மகிழ்ந்த சிவபெருமானும் பார்த்தீங்கன்னா தேவினுடைய முன்னாடி தோன்றி மயிலா இருந்த பழி உன்னை நீங்கிடும், இனி கற்பகவல்லி என்ற பெயர் கொண்டு நீ அருள்பாலிப்பான்னு வரத்தை அளிச்சிருக்காரு. இந்த சமயந்தாங்க தேவியர் வந்து பரமனை நோக்கி அடியேன் இங்கு தவம் செய்து உயர்ந்ததால இந்த பகுதி நீயே மயிலை பெயர் வழங்கணும்னு கேட்டுக்கொண்டிருக்காங்க. பரமனும் அவ்வாறே அருளியதாகவும் வரலாறு மூலம் நாம் இந்த கோவில் பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல சிவபெருமான் போன்று 5 முகங்களுடன் திகழ்ந்த பிரம்மதேவன் பார்த்தீங்கன்னா தானும் சிவனாருக்கும் இணையானவன்னு ஒரு கர்வம் கொண்டு இருந்திருக்காரு. அதை அடக்க பார்த்தீங்கன்னா சிவபெருமான் எண்ணிருக்காரு. பிரம்மனுடைய 5 தலைகொள்ள ஆகாயத்தை நோக்கி இருந்த ஒன்றை கிள்ளி எறிந்திருக்காரு. கீழே விழுந்த பிரம்ம கபாலத்தை பார்த்தீங்கன்னா கையில ஏந்தினாங்க. இதனால் பிரம்மன் தனது படைப்பாற்றலை இழந்திருக்காரு.
பிறகு பார்த்தீங்கன்னா தன் தவறுணர்ந்த பிரம்மதேவனும் பார்த்தீங்கன்னா திருமயிலைக்கு வந்துதாங்க சிவபெருமானை நோக்கி தவம் செய்திருக்காரு. இதனால மனம் மகிழ்ந்திருக்காரு சிவபெருமானும். அவருக்கு படைப்பாற்றலை அருளியதோடு பார்த்தீங்கன்னா கூடவே அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க தான் கபாலீஸ்வரர்னு திருநாமத்தோடு இந்த கோவிலில் அழைக்கப்படுது. இப்படி பார்த்தீங்கன்னா பல்வேறு புராண சிறப்புகளை கொண்ட கோவில் தாங்க கபாலீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா முற்காலத்தில் வந்து துறைமுக பட்டினமாக இருந்திருக்கு. மயிலைன்னு சொல்லுவாங்க. 3 முறை கடல் பொங்கி வர நிலப்பகுதி பார்த்தீங்கன்னா சுருங்கியதாகவும் மயிலையினுடைய பரப்பளவு சுருங்கி விட்டதாகவும் சொல்லப்படுது. புராணதனமான இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சந்தம் கடற்கரை அருகில் இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அருணகிரிநாதர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய திருப்புகழ்ல கடலக்கரை திரையருகே சூழ்மலை பகுதித்தான் உறைவேன்னு குறிப்பிட்டிருக்காரு. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலும் கடற்கரையில இருந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியுதுங்க. மேலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா எஞ்சிய பகுதி தான் தற்போது கடற்கரையில இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சி துறையினரும் கண்டுபிடித்திருக்காங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இடத்துல அருள்பாலித்து வரக்கூடிய சிங்காரவேலர் மட்டுமே சொல்லப்படுதுங்க. இதற்கு சான்றாக இன்று பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர் ஆலயத்தினுடைய கருவறையை விட சிங்காரவேலருடைய கருவறை பார்த்தீங்கன்னா சற்று விமானம் உயர்வாக தான் இருக்கும். கிபி 1672 பிரெஞ்சுக்காரர்களுக்கும் மூர் பிரிவை சேர்ந்தவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நடந்த போரின் போதுன்னு பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு படையின் ஒரு பகுதியினர் இப்போதுள்ள கோயிலை பதுங்கி இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா மாட வீதிகளை சுற்றி சத்திரங்களும் மடங்களுமே இருந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலுடைய தனி சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமயிலாப்பூர் திருமயிலைன்னு சொல்லுவாங்க இந்த ஒரு ஆலயத்தை. மயிலாப்பூர்னே நீங்கள் பிரித்தீங்கன்னா மயில் கூட்ட ஆர்ப்பு ஊர் மயிலாப்பூர்னு அமைந்திருக்கு. இந்த கோவிலில் தான் பார்த்தீங்கன்னா உமையவள் மயிலாக வந்து இங்கு ஈசனை வழிபட்டதால் மயிலே சேமுக அசுரன் களவாடி சென்ற வேதங்களை மகாவிஷ்ணு மீட்டு வந்து இங்கு சேர்த்ததாகவும் வேதபுரி சுக்ராச்சாரியார் இங்குள்ள ஈசனை வழிபட்டு தான் அருள் பெற்றதாகவும் சொல்லப்படுதுங்க. சுக்ரபுரி மயிலை திருவெற்றியூர்ல வந்த கபலிக்காரர்கள் ஈசனை போற்றி வள கபாலீஸ்வரன்னு வழங்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கிபி 5ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருமழிசை ஆழ்வாரும் மாமயிலைன்னு கிபி 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருமங்கை ஆழ்வாரும் தன்னுடைய பாடல்களை குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா 7 என்ற எண்ணை அடிப்படையாக கொண்டுதாங்க விஷயங்களை மயிலையின் தனி சிறப்பாக அமைஞ்சிருக்கு. கோவில் பார்த்தீங்கன்னா உமையம்மாள் மயிலுருவை கொண்டு தான் கபாலீஸ்வரரை பூஜித்த தலமாக அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானும் மயிலை நாதனை வழிபட்டு தான் சக்தி பேர் பெற்ற தலமா இதுதான். நான்முகன் பூசை புரிந்து தனது பாவத்தை போக்கிக் கொண்ட தலமும் இதுங்க. நன்மறைகள் பூசித்தால் வேதபுரின்னு சொல்லக்கூடிய பெயர் பெற்றிருக்கு. சுக்கிரனும் பூஜித்த தலமாக சுக்கிரபுரி என பெயரும் இந்த தலத்திற்கு இருக்குது.
ராமபிரான் பார்த்தீங்கன்னா நேசித்து தங்கியிருந்த பூசித்த சிவ ஆலயம் இதுதான். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்த பெருமானும் எலும்பை பூம்பாவையாக்கிய பூத்தலம் தாங்க இது. 63 நாயன்மார்களை ஒருவராக இருக்கக்கூடிய வாயிலார் நாயனார் தோன்றி வழுத்திய தலம் தாங்க இது. 12 ஆழ்வார்களில் மூன்றாம் வாராகிய பேயாழ்வார் பிறப்பெடுத்த பெருமை கொண்ட தலம் தாங்க இது. ஈஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை நீங்கள் தரிசனம் செய்த பின்னாடி பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய அன்னை கற்பகாம்பாளை தரிசித்தீங்கன்னா உங்களுக்கான சுப மங்களம் உண்டாகிடுங்க. சிவராத்திரி மாத சிவராத்திரிகளில் கற்பகாம்பாளை தரிசித்தீங்கன்னா சிவசிவான்னு உச்சரித்தாலும் உங்களுடைய கர்ம வினைகள் குறைந்து பிறவிகள் நீங்குவதாக சொல்லப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர் கோவிலில் சித்தர்கள் பார்த்தீங்கன்னா புறாக்கள் வடிவில் வாசம் செய்வதாக சொல்லப்படுது. இதனால் இந்த ஆலயத்தில் நீங்கள் சென்று புறாக்களை தரிசனம் செய்வது உங்களுக்கு புண்ணிய பலனை ஏற்படுத்தி தருங்க. கபாலீஸ்வரர் கோவிலில் உட்பிரகாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய 3500க்கும் மேற்பட்ட அதி அற்புத உன்னத தேவதைகள் இருப்பதாக சொல்வாங்க. இப்பிரகாரத்தை வலம் வரும்போது நல்ல எண்ணங்களையும் நியாயமான பிரார்த்தனைகளையும் மந்திரமே மனதில் வைத்துக் கொள்ளணும். வேறு எந்த விதமான மாற்று எண்ணங்களுடன் நீங்கள் இந்த ஒரு பிரகாரத்தை வலம் வராதீங்க. அதுவே நீங்கள் தட்சத்தின் யாகத்தை அளித்த கோபவேசம் கொண்ட ஸ்ரீ வீரபத்திரரை சாதப்படுத்துவதற்காக மகரிஷிகளும் பார்த்தீங்கன்னா முனிவர்களும் பனிமலையை கொண்டு அழுத்தி சுவாமியின் உக்கிரத்தை தணிக்க முயற்சித்திருக்காங்க. தந்தையாகிய சிவனுடைய கோபம் தணிந்ததே அன்றி ஸ்ரீ வீரபத்திரருடைய கோபம் சிறிதும் தணியலைங்க. பல்வேறு வடிவங்களில் வீரபத்திரருக்கு சித்தர்களும் மகான்களும் கோவில்களை அமைத்திருக்காங்க. அவ்வாறு அமைக்கப்பட்டுள்ள சில ரூபங்களில் மூலாதார சக்தியின் 500வது பிரதிபிம்பம் தாங்க கபாலீஸ்வரர் கோவிலின் உட்பிரகாரத்தில் உள்ள வீரபத்திர மூர்த்தியாக காட்சியளிக்கிறாரு. இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த சூரியனை சூரிய ஹோரையில வழிபடுவது மிகவுமே விசேஷமான பலனை ஏற்படுத்தி தருமா. இவரை நீங்கள் வழிபடுவதால கர்ப்பப்பை சம்பந்தமான கோளாறுகள் நிவர்த்தியாக வழி உங்களுக்கு கிடைத்திடுங்க. இந்த கோவிலில் தாங்க ராகு கேது பரிகார தலமாக அமைஞ்சிருக்கு. இத்தலம் பார்த்தீங்கன்னா முந்தைய யுகங்களில் ராகு கேது பரிகார தலமாக விளங்கியதாகவும் சொல்லுவாங்க. எதிர்காலத்தில் ராகு கேது பரிகார தலமாக அமையணும் சித்தர்களுடைய வாக்காகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா உற்சவ காலங்களில் வெயில் நேரத்தில் ஆரஞ்சு ஜூஸ் தானத்தை தரிசிக்க வரக்கூடிய பக்தர்கள் சுவாமியே சுமந்து வரக்கூடிய அடியர்களுக்கும் அளித்தீங்கன்னா தொலைத்தொடர்பு தொடர்பு துறையில இருப்போருக்கு மேன்மை அடைவீங்க. தொலைத்தொடர்புல இருக்கக்கூடிய இன்னல்கள் தீர்ந்துடுவாங்க. அதே போல இந்த கோவிலை எஞ்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம்னு சொல்லுவாங்க.
சிரசில் உள்ள கபாலம் மிகவும் முக்கியமானதாக இருக்குது இல்லை. கபாலம் சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அபூர்வமான தலம் தாங்க இந்த கோவில். கபாலம் சம்பந்தமான நோய்களை நிவர்த்தி தலமாக இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் காலையில் எழுந்தவுடன் 1 ரூபாய் அளவு உள்ளங்கையில் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கொண்டு உச்சந்தலையில் தடவி கொள்ளணுமா. அவ்வாறு தடவும் போது நீங்கள் கேச குசாலாம்பிகை நமக, ஸ்ரீ தையல் நாயகியே நமக, கபாலீஸ்வரர் நமக என்று சொல்லணும். இப்படி நீங்கள் சொல்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கபாலம் சம்மந்தப்பட்ட நோய்கள் தனியும் உடலின் உஷ்ணமும் குறைவதாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் மேலும் பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்த சன்னதி முன்பாக விளக்கை உன்னை ஏற்றி பசுனை கலந்து தீபமிட்டு அன்னதானம் செய்திட்டிங்கன்னா எலும்பு முறிவு சம்பந்தமான நோய்கள் நிவர்த்தியாகுவதாகவும் முறிந்த எலும்பானது விரைவில் கூடுவதாகவும் சொல்லப்படுது. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா குறைந்தது 13 கோபுர கலசங்களையாவது தரிசனம் செய்த விசேஷம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா 13க்கு மேலாகவே கோபுர கலசங்கள் இருக்குது. தினந்தோறும் நீங்கள் கோபுர தரிசனம் செய்வதால் உங்களுடைய பாவங்கள் தீர்ந்து. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.